வணக்கம் வணக்கம் வணக்கம். இன்னைக்கு வந்து அம்மாவுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸோட அம்மாவுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸோட வந்திருக்கேன். ஸோ ரொம்ப நாளா வந்துட்டு கரண்ட் அடுப்பு வாங்கி கொடு, கரண்ட் அடுப்பு வாங்கி கொடுன்னு எங்க அம்மா ரொம்ப நாளா கேட்டுட்டே இருந்தாங்க. இன்னைக்கு வந்து கரண்ட் அடுப்புக்கும் மேல ஒன்று வாங்கியிருக்கேன். மம்மிட்ட கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணலாம் வாங்க. எக்கோ நீலமணி அக்கா, what are you doing?
ஓய், What is doing? தக்காளி சோறு ஆக்க போறேன்.
தக்காளி சோறு ஒரு நாலு பீஸ் கறியை போட்டு பிரியாணி செய்யறத விட்டுட்டு
கறி தான் போடுறேங்க. அப்புறம் கறி போட்டுக்க பாரு, எலும்புலா கறி அப்படியே மெது மெது மெதுன்னு இருக்கும். சாப்பிட்டா அடிப்பான், அப்படியே பஞ்சு போல இருக்கும்.
நீ
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
ஒன்னும் அதுக்கு மார்க்கெட்டிங் பண்ண வேண்டாம்.
மார்க்கெட் பண்ணல சொல்றேன், மீன் மேக்கர் போட்டு செய்யற தக்காளி சாப்பாடு.
ம் சரிம்மா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்.
ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் நான். உனக்கு ஒண்ணு வச்சிருக்கேன் தெரியும் சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ் வச்சிருக்கியா?
ஆஹ் உனக்கு ஒண்ணு நான் ஒண்ணு வாங்கி வச்சிருக்கேன் சர்ப்ரைஸ்.
என்னது
ஆஹ் சொல்ல மாட்டேன், காட்டா.
ஓவர் பில்டப்பா இருக்கு.
தங்கத்துக்கு மேல, தங்கத்துக்கு கீழே, நடுவுல என்னன்னு கண்டுபிடிக்க. காட்டுமா? நீ என்ன வாங்கிட்டு வந்துருக்க எனக்கு?
நீ ஃபர்ஸ்ட் காமி.
சரி
என்னம்மா தேடிட்டு இருக்க?
வா, நான் ஒண்ணு வாங்கி இருக்கிறேன்ல, காட்ட மாட்டேன்.
அந்த மீஷோ ஆப்பை யாரு உனக்கு இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தா? மீஷோல அடிக்கடி ஆர்டர் போட்டுட்டே இருக்கியே.
எனக்கு ஒரு பொண்ணு போட்டு தருவா.
ம்
ஸ்கூலுக்கு எது இருக்கிறா சத்தியன், அவதான் எனக்கு எதுனாலும் செய்வா.
நீ செலக்ட் பண்ணி சொல்றது அந்த பொண்ணு ஆர்டர் போட்டுருமா?
ஆமா, ஏன் எனக்கு போட தெரியாதுல்ல.
பரவாயில்ல.
ரெண்டு பேரும் உட்காந்துக்கோ. மதியத்துக்கு மேல குழந்தைங்களுக்கு தூங்க வச்சுட்டு உட்காந்தோம்னா ஏதோ ஒண்ணு சாய வீட்டுக்கு வர டைம்ல பார்த்து ஏதோ நோண்டி இது போட்டு தரேன்னா போட்டு கொடுத்துருவா.
சரிம்மா,
என்ன சொல்ல வேலை மொட்டையா தான் கட்டியிருக்கிறேன்.
எனக்கு ஒரு ஐடியா இருக்கு. அதை பார்த்தாலே தெரியுது நீ மீஷோல என்ன வாங்குவோன்னு பாக்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
சரி, என்ன தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க, அப்புறமேட்டு உங்களுக்கு காட்டுறேன். சாப்பிடும் போது தக்காளி சோறு சாப்பிட்டே உங்கள்கிட்ட காட்டுறோம். நம்ம ஆமா, நீ எனக்கு நான் சொன்ன ஒரு சர்ப்ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கு. என்னது?
இவ்வளவு நேரம் என் கையில இருந்ததை நீ பாக்கல.
ஒரு பெரிய பாக்ஸா இருக்குதே.
புடி புடி வெயிட்டா இருக்கு.
நீ அப்பதான் பாக்ஸோட தான் வருவ.
ம்
நான் சின்னதா கட்டினேன், நீ பெருசா கட்டுற.
கரண்ட் அடுப்பு வேணும், கரண்ட் அடுப்பு வேணும்னு கேட்டுட்டே இருந்தியே.
ஆமா,
கரண்ட் அடுப்பு வாங்கியாச்சு.
கரண்ட் அடுப்பு இவ்வளவு உயரமா இருக்கும்.
இது கரண்ட் அடுப்பு இல்ல, கரண்ட் குக்கர்.
அத்தா சோறு தெரியும், பிரியாணி சோறு மேல மிதக்குது.
அதே மாதிரியே இப்ப செய்யலாமா?
ஆஹ் சரி கண்ணு, ஓப்பன் பண்ணு.
ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வந்து அகாரோல இருந்து எலக்ட்ரிக் மல்டி குக்கர் தான் வாங்கியிருக்கோம்.
ஃபர்ஸ்ட் இது குக்கரை.
ஓகேவாமா?
ஓகே கண்ணு, இதை சமைச்சிருவோம் அன்னைக்கு தக்காளி சாப்பாடு. மூணு ஒன்று கொடுத்துருக்காங்க கண்ணு, நல்லா நல்லா வெயிட்டா சூப்பரா இருக்கு.
இருக்காங்க.
இது அரிசி அளந்து ஊத்துறதுக்கு இருந்தேன், அரிசி அளக்க போடுறதுக்கு.
ஆ மெஷரிங் டப் ஒன்று.
ஆஹ் கண்டிப்பா அழகா இருக்குது, சூப்பரா இருக்குது.
ம் இந்த கரண்டி தான் யூஸ் பண்ணோம்.
ஃபிளவர்ஸ் இதுதான் பண்ணுமா?
நீ பாட்டுக்கு போய் தாறுமாறா மெட்டல் யூஸ் பண்ணிடுறது.
ஓ
இந்த
சரி சரி, அதுக்கு தான் கொடுத்துருக்காங்களா?
ஆமா, இதுலதான் இந்த பாத்திரத்துல நீ சமைக்கிறது.
இதுலயா கண்ணு நல்லா அகலமா இருக்குது.
ம் ம்
நல்லா பாத்திரமே பார்க்கறதுக்கு அழகா இருக்குது. குண்டா தாங்க பாருங்க, நல்லா அகலமான குண்டா இருக்குது.
நீ அடுப்புல வச்சு சமைக்கூடாது சரியா?
சரி,
பாத்திரம் அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி அடுப்புல சமைக்கூடாது. ஃபைனலா வந்து ஒரு எலக்ட்ரிக் குக்கர் இருக்கு. ம் நல்லா இருக்காம்மா?
இது எப்படி நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குது. பரவாயில்ல. நீ எப்படி எனக்கு முதல் நாள் சொல்லிக் கொடு.
ஓகே.
எல்லாம் என்ன கரண்ட்ல சமைச்சது எனக்கு சொல்லிக் கொடு. ஒரு வாட்டி சொல்லிக் கொடுத்தா அப்புறம் நானே செஞ்சுக்குவேன்.
இது யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒன் இயர் வாரண்டிக்கான கார்டு கொடுத்துருக்காங்க. இது பத்திரமா வச்சுக்கோமா எதுன்னா.
ஒரு வருஷம் கேரண்டி இருக்குன்னு நம்ம அட்டைப்பெட்டிலே போட்டு பத்திரமா வச்சுக்கலாம்.
ஆமா, ஒரு வருஷம் வாரண்டி. ஓகே.
அப்பதான் தொலைக்காரு. நம்ம அதுக்குள்ள அட்டைப்பெட்டில போட்டு எடுத்து வச்சுட்டு நம்ம.
ஸோ ஒரு நீளமான ஒயரும் கொடுத்துருக்காங்க. நார்மல் இண்டக்ஷன் ஸ்டவ் நம்ம எப்படி யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரியே தான் வந்து நம்ம பிளக் பண்ணிக்கலாம். இந்த இந்த ரெட் கலர் ஏரோ மார்க் வந்து இந்த சைடு ஆஃப்னு இருக்கா, நேராக இருந்தால் ஆஃப்னு அர்த்தம்.
ஆ, இது ஆஃபா?
ஆமாம், நம்ம வந்து லோ, அப்புறம் மீடியமான குக்கிங்கு, இது வந்து ஹையான குக்கிங்கு, இந்த மாதிரி மூணு மூணு செட்டில் வச்சுக்கலாம்.
ஆ ஆ, அது வேகமா இது.
இதை நீ மறுபடியும் இந்தாண்ட கொண்டாந்து இந்த இதில் இந்த ஆரஞ்சு லைட் இருந்துச்சுன்னா ஆஃப் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஆ ஆ, ஓ அப்படியா,
ஆமாம், ஓகேவா? புரிஞ்சுதா?
புரிஞ்சுது. இப்போ வந்து மீன் மேக்கர் போட்டு தான் செய்ய போறேன்.
ஈஸி தான். மீல் மேக்கர் உண்மையிலுமே சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கும் தக்காளி சோத்துக்கு. அந்த ஒரு நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும், எனக்கு பிடிக்கும். அதனால தான் போட்டிருக்கிறேன்.
அவ்வளோ சத்து இருக்குமா மீன் மேக்கர்ல?
இதுல ஆஹா, சரி சரி கண்ணு.
ஆமாம்.
ஈரோடு அம்மா சமையல்காரு இது வந்து அப்படியே செஞ்சிருக்காங்க கிரேவி மாதிரி.
ம்
செமையா இருக்கு, பாக்குறதுக்கே எச்சரிச்சு.
சரி, நாம செஞ்சிடலாம்.
நீயா நானாவுக்கு போயிருக்கிறாங்க கண்ணு.
ம்
அங்க வந்து ஒரு எது எதிர்ப்பு உட்காராங்களா, அவங்க சொன்னாங்க ஈரோடு அம்மா சமையல்காரமா இது செஞ்சது நான் செஞ்சு பார்த்தேன், அருமையா இருந்தது அப்படின்னாங்க.
சரி, நாம ஒரு நாள் செஞ்சிடலாம் விடு.
நாமளும் செய்யலாம்.
ம்
சிம்பிள் தான், அழகா. மிளகு என்ன மிளகு சுக்காவாமா, மிளகு சுக்கா.
ஓகே விடு. ஆமாம், நல்லா இருக்கும். ம்
ஆஹ் நல்லா இருக்கும். இந்த கறி நம்ம த வறுக்கிற மாதிரி மிளகு போட்டு செய்யற மாதிரி மீன் மேக்கரில் செஞ்சுருக்காங்க. சரி, தக்காளி சாப்பாடு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து தாளிச்சு கொடுக்குற வேலை தான். உங்கள்கிட்ட என்னென்னு நான் இப்போ காட்டிக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் டைம் குக்கர்ல இல்லாம சமைக்கிறேன்.
ஆமா, இது கரண்ட் குக்கர் தானே.
ம்
தக்காளி சாப்பாடுக்கு தேவையான பொருள் தக்காளி வந்து ஒரு மு முந்நூற்றம்பது கிராம் தக்காளி எடுத்து வச்சிருக்கிறேன். நல்லா குட்டி குட்டியாக கழுவி கட் பண்ணி வச்சிருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு பிரிஞ்சி இலை, அது ஒரு வேளை பெருசாக இருந்தால் அதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். நான் மீல் மேக்கர் தான் போட்டு செய்ய போகிறேன். ஒரு நூறு கிராம் மீல் மேக்கர் நல்லா ஊற வச்சு கழுவி புழிஞ்சு, நூறு கிராம் இருக்குமா ஐம்பது இருக்குமா தெரியல. வீட்டில இருந்து அடி அடி இருந்ததை எடுத்து போட்டேன். அது எவ்வளோன்னு நீங்களே சு பண்ணிக்கோங்க. அப்புறம் புதினா தழை ஒரு நா ஒரு கைப்பிடி புதினா தழை, கொஞ்சம் பாருங்க கொத்தமல்லி தழை. இன்னைக்கு மல்லி இருக்கிறனால மல்லித்தழை போடுறேன். இதில் வந்து பாருங்க, இதில் வந்து இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு,
துளசி, இஞ்சி, அதி.
அதிமதுரம் மாதிரி அஞ்சு ஆயுர்வேத பொருட்கள் இருக்கு.
சோம்பு எல்லாம் போட்டு அரைச்சிட்டு மஞ்சள் வாட்டி புதினா நிறையா இருந்து இவ்வளோ புதினா தழை ஒரு கை புதினா தழையை போட்டு அதையும் போட்டு அரைச்சிட்டேன். அவங்களுக்கு அரையாததுக்கு ரெண்டு இலை நின்று போச்சு.
வணக்கம்டா மாப்பிள.
ரெண்டு புதினாவும் போட்டு அரைச்சி, ஏன்னா வாசம் நல்லா இருக்கு புதினா போட்டு அரைச்சி.
ம். திரி ரோசஸ் டீ தூள்ல என்னென்ன இருக்குமோ எல்லாமே போட்டிருக்கேன்.
ஆமா, வாசமும் நல்லா இருக்குது.
ஆ,
இல்லை கண்ணே, புதினா எல்லாம் போட்டு அரைக்கலாம்.
ஓகே.
நிறைய அப்படியே போட்டோம்னா நம்ம சாப்பிடும்போது இலை இலையா வரும்போது கூட ஒதுக்கி வர்றதுக்கு காரணம் ஒதுக்கி வச்சிடலாம். இது நம்ம அரைச்சிட்டோம்னா அப்படியே சாப்பிடலாம்ல.
சரி வா, சமையல் ஆரம்பிப்போம்.
ஆனா சமையல் ஆரம்பிச்சிடலாம். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. மணி எட்டரை ஆயிடுச்சு. இன்னைக்கு இன்னைக்கு சாப்பாடு பத்து மணி தான். இப்போ ஆன் பண்ணிட்டோம். இப்போ வந்து சூடு பண்றதுக்கு இது இப்போ என்ன சொல்ல, மேலே திருவி வச்சுட்டா கரெக்டா இருக்குமா?
திருவிக்கோ மேல திருவிக்கோ அவ்வளவுதான். ஆமா போதும். ஆ லோல இருக்கு.
ஐயோப்பா பட்டுக்குது.
அம்மா அதான் ஒண்ணும் இல்லம்மா.
எனக்கு கருணாவே பயமா இருக்கு. ஏன்னா நம்ம குக்கர் இதுலயே கேஸ்லயே செஞ்சு பழம் முடியும். கரண்டும் போது கொஞ்சம் பயமா இருக்குது. பாப்பா எல்லாமே நம்மளும் யூஸ் பண்ணி பழகிக்கணும்ல. அதுதான் கரண்ட் அடுப்பும் கேட்டுட்டு இருக்கிறேன். கரண்ட் குக்கர் வந்துச்சு, அடுத்து கரண்ட் அடுப்பும் வாங்கி அதையும் பழகிக்கிறேன் நான்.
ம்.
தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோ.
எப்பயும் ரெகுலரா எப்படி செய்வியோ அதேதாம்மா.
அதே தான் அதே தான். இந்த எண்ணெய் காஞ்சிச்சு ரெண்டு பிரிஞ்சு இலை போட்டுக்கோ
நம்ம எந்த அளவுக்கு ஸ்பீடு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
ம்.
அப்போ இலை பொரிஞ்சிருச்சு. இப்போ புதினா கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன். போட்டேன். இதுக்குள்ளே நான் வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அப்புறம் தக்காளி போட்டுக்குவோம். ஏன்னா வெங்காயம் தக்காளி ஒட்டுக்கா வேண்டாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வணங்கின வாட்டி தக்காளி போட்டு வேண்டிதான்.
இந்த குக்கர் வந்து யாருக்கெல்லாம் சௌகரியமா இருக்கும்னா, அந்த பேச்சுலர்ஸ், ஹாஸ்டல்ல இருக்கிறவங்களுக்கு மெயினா யூஸா இருக்கும்.
ஆ ஆமா,
மேக்ஸிமம் ஹாஸ்டல்ல இருக்கிறவங்க வந்துட்டு அந்த கிட்டிலு இல்லைன்னா வந்து இண்டக்ஷன் ஸ்டவ் அந்த மாதிரி தான் வாங்குவீங்க. அதுக்கு பாத்திரம் தனியா வாங்கணும். ஆனா இது வாங்கினா இதுல பாத்திரமும் இன்க்ளூடடா இருக்கிறதுனால ஈஸியா நம்ம வேலையை முடிச்சுக்கலாம்.
அது செட்டாகவே இருக்குது. ஆமா, ஒரு ஆபீஸ்க்கு போறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சௌகரியமா இருக்கும்.
ஆமா.
வேலைக்கு போறவங்களுக்கெல்லாம் டக்கு டக்குன்னு சௌகரியமா இருக்கு. நானே வேலைக்கு காலையில அவதி அவதியும் ஓடுற பறக்க பறக்க. இதுனா டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு போ வேலைக்கு போயிடலாம்.
ம் எங்கேயாச்சும் பிக்னிக் போறோம்னா இதை எடுத்துட்டு போ. புது வீட்டுல இது சிலிண்டர் எல்லாம் இல்லைன்னு சொன்னேன்ல, இத கொண்டு போறோம், புது வீட்டுல சமைக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா, நல்ல ஐடியா. ஆ ரைட்டு கண்ணு. ஆ இதை கூட கொண்டு போய் அங்கே வச்சுக்கலாம் நம்ம சமைக்கிறதுக்கு.
ம்.
நல்லா வெங்காயம் பொதி நல்லா வணக்கிடுச்சு. இப்போ தக்காளி, இது தக்காளி போட்டுக்கிறேன்.
ஒரு கால் கிலோ தக்காளி இருக்காமா?
இல்லை கண்ணு, முந்நூறுக்கு மேலே இருக்குது. முந்நூற்றம்பது கிராம் வரும்.
ஓகே.
தக்காளி பற்றி தெரியல, நிறைய இருக்குது. அரை கிலோ இல்லை, அரை கிலோ கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ம்.
பாருங்க, தக்காளி வணங்கிடுது. நம்ம அரைச்சி வச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் சேர்த்துக்குவோம். போட்டால் தான் நல்லா கலந்து வேகும் போது நல்லா டேஸ்ட்டாக ருசியாக இருக்கும். அது புதினா இலை போட்டங்காட்டி நல்லா கலர் கொஞ்சம் பச்சை கலராக தெரியுது. காரத்துக்கு வரமிளகா மூணு போட்டு அரைச்சேன், அதை சொல்ல மறந்துட்டேன். காரத்துக்கு வந்து ரெண்டு மூணு வரமிளகா போட்டுக்கிட்டேன். மீன் மேக்கர் போடலாம் எல்லாம் ஒன்றா போட்டு போட்டோம்னா தான் நல்லா இதுலேயும் காரம் டேஸ்ட்லாம் இறங்கணும். அதுக்கோசரம் இதையும் இதுலேயும் சேர்த்துக்கலாம். ஓகே, நல்லா கலர் இட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். கொஞ்சம் வெந்த வேட்டி அரிசி போட்டுக்குவோம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, ஒரு ஸ்பூனு மஞ்சள் தூள் கொஞ்சம் நிறைய எடுத்துக்கிற கோப்பர மாட்டோம். தக்காளி சோத்துக்கு எல்லாமே நான் போடுவேன். இது வந்து நம்ம பிரியாணி மசாலா எல்லாமே மிக்சர் போட்டு அரைச்சி பொடி வச்சுருக்கேன். இது ஒரு வந்து ஒரு பாருங்க ஒரு அரை ஸ்பூனு இது போட்டோம்னு வச்சுக்கோங்க, பிரியாணியே தான். மீன் மேக்கர் பிரியாணி நம்ம வீட்டில்.
ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்துங்கன்னு, அதால நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சிருக்கிறேன்.
Okay ma'am.
நான் எடுத்தது வந்து சில்வர் டம்ளர்ல ரெண்டு டம்ளர் இதில் அரிசி எடுத்தேன்.
Okay.
அதனால நாலு டம்ளர் த அரிசி எடுத்துருக்கிறேன். நாலு டம்ளர் தண்ணி வச்சிருக்கேன். ஏன்னா இந்த டம்ளர் உள்ள அந்த காட்டி மறுபடி தம்பி கட்டினானா அரிசியில நான் ஊற வச்சுட்டேன். அதான் சரி நாளைக்கு ஊற வைக்கிறதுல ஊற வச்சுக்கலான்ட்டு நான் இப்போ இதில் தான் உரைச்சி எடுத்து நாலு டம்ளர் தண்ணி வச்சிருக்கிறேன். நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து அளவு அரிசி களைஞ்சி தண்ணியில் கரெக்டாக வச்சுருக்கிறேன். இதில் சேர்த்துக்கலாம்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் பொங்கல் என்ன பொங்கல்? தக்காளி பொங்கலா? தக்காளி சாப்பாடு, மீல் மேக்கர் பிரியாணி. தக்காளி சாப்பாடு சொல்றேன், மீல் மேக்கர் பிரியாணி. நான் கூட விசில் வரும்னு நினைச்சிட்டு இருந்தா குண்டால் ஆக்குற மாதிரி தாமா அப்படியே மூடி வச்சு வேகணும் அப்படிங்கிறா.
எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா குக்கர்ல ஆக்காதீங்க குக்கர்ல ஆக்காதீங்கன்னு தான் மெயினா சொல்றாங்க. இதுல ஆக்குறதுனால உனக்கு அந்த ப்ரெஷர்லாம் இருக்காது, தவளையில ஆக்குற மாதிரியே தான் இருக்கும்.
அதான் ஆமாமா. ம் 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 டேஸ்ட் பண்ணு. எனக்கு கொஞ்சம்
இப்படியே பேசாம குடிச்சிடலாம் போலயே, செம டேஸ்டா இருக்கு.
சூப் மாதிரி நல்லா இருக்குது, டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்குது.
ஆ சூப் மாதிரி செமையா இருக்கு.
இப்போ இதை மூடி வச்சு நீ சாப்பாடு வேக வச்சிடலாம். கொதிக்குது பாருக்குன்னு, சீக்கிரம் தான் வேலையாகுது.
நான் வச்சோடனே குதிக்குது.
சரி வேகிட்டு அப்புறம் பார்ப்போம்.
ஸோ இப்போ வந்து நம்ம ஹைல தான் வச்சிருக்கோம். ஸோ இப்போ வந்து வெந்ததுக்கு அப்புறம் பார்ப்போம் எவ்வளோ நேரமாக வேகணும்.
சோறு வெந்துருச்சுன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்தா சோறு கரையிட்டு.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து மீடியம்லேருந்து கொஞ்சம் லோவில் தான் வச்சிருக்கோம்.
ஆமா போதும். அப்படி இருந்தா தான் நமக்கு அடி பிடிக்காது. ஏன்னா பாருங்க தண்ணி எல்லாம் சுண்டிக்கிச்சு. இப்போ இந்த சூட்லயே வேகிற மாதிரி அடுப்பு நம்ம சன்னமா வச்சிருக்கோம், கரண்ட் அடுப்பு. அப்பெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு மீல் மேக்கர் பிரியாணி சாப்பிடுவோம் நம்ம வீட்டுல.
வாவ், சூப்பராக இருக்கு பார்க்கவே.
ஆமா, எங்க இந்த கரண்டி வரமாட்டேங்குதே எனக்கு. நம்மளாம் சேர்ந்து சாப்பிடலாம் பாருங்களேன். தக்காளி சாப்பாடு தான் நல்லா சுவையா வாசம் மனமா இருக்கு. எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். புது குக்கர்ல ஆக்கியிருக்கேன், கரண்ட் குக்கர்ல.
அகாரோடைய எலக்ட்ரிக் குக்கர் நீங்களும் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தேவைப்பட்டதுன்னா மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக வந்து தக்காளி சாப்பாடு எப்பயுமே இந்த மாதிரி நல்லா ஜூஸியாக இருந்தால் தான் பிடிக்கும். அதே மாதிரி அம்மா செஞ்சிருக்காங்க, செம்மையா இருக்கு, சாப்பிடலாம். செம்ம சூடு. எப்பயும் போல தக்காளி சோறு வேற லெவலு.
The next day.
Mummy காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
நேற்று நைட்டே அந்த சர்ப்ரைஸை காமிக்கிறேன்னு சொல்லிட்டு மறந்துட்டேன்.
ஆமா கண்ணு, இப்ப காட்டுறேன்.
ம் ஓகேம்மா.
ஓ, இங்கதான் இருக்குது.
Wow, chain.
அழகா இருக்கு, தங்க மாட்டே வேற இருக்கு கண்ணு. இப்ப விற்கிற வரைக்கும் தங்கமே எதிர்பார்க்கவே கூடாது. இப்படி வாங்கி போட்டுட்டு வெளியே இப்ப எங்க போனாலும் தைரியமா போகலாம். ஏன்னா பயமா வேற இருக்குது இந்த காலத்துல எல்லாம். அதான் தங்கம் போட்டுல வெளியே போக முடியாது. இப்படி வாங்கி ஆளுக்கு நாலு வீட்டுல வச்சுக்க வேண்டியதுதான். வெளியே போகும்போது வேணுமே விதவிதமா எடுத்து போட்டுக்கிட்டு போகலாம்.
ட்ரெஸ்ஸுக்கு மச்சா போட்டுக்கலாம். ஆமா,
ஆமா கண்ணு, பாருங்களேன் எவ்வளவு தங்கமான செமையா இருக்கு.
சொல்லு சொல்லு.
வெறும் நூத்தி இருபது ரூபா தான், அதிகம் கூட இல்ல.
டிசைன் நீட்டா இருக்கு. டிசைன் நல்லா இருக்கு.
நீ நெய் நீட்டா இருக்குல்ல கண்ணே, சிம்பிளா இருக்குது.
ஆ, நீட்டா நல்லா இருக்கு.
ரெண்டு பவுன் அளவு இது.
ரெண்டு பவுனு கேட்டா ரெண்டு பவுனே சொல்லிக்கலாம்.
ரெண்டு பவுன் தான், ரெண்டு பவுன் அளவு தான்,
ஆ, ரெண்டு பவுன் யாரு கேட்டாலும் சொல்லிக்க வேண்டியதான்.
ரெண்டு பவுன் அளவு. அழகா
இப்ப எல்லாம் கவரிங்கன்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க.
தங்கம் கவரிங்க இப்ப கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
கவரிங்க தான் ஃபுல்லுமே தங்க டிசைன் தான் வந்திருக்குது. நானே கவரிங் தான் நிறைய வாங்கிட்டு இருக்கிறேன். போதும், விதவிதமா எடுத்து போட்டுக்க வேண்டியதுதான்.
ம்.
இன்னும் ரெண்டு செயின் பாத்துருக்கேன். இன்னொன்று பட்டையா அழகா இருக்குது, மோப்பு வச்சு செம்மையா இருக்குது. அது வாங்க.
இது லேடிஸ் போடுறதா?
ஆ, லேடிஸ் போடுறது இது மோப்பு வச்சு சூப்பரா இருக்கு, பாத்துருக்கேன். அது ஒண்ணு வாங்கி வச்சுட்டுனா போதும். உனக்கு பிடிச்சிருக்குதா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி, ஓகே. நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. டிசைன் நல்லா இருக்குது. நான் அன்னைக்கு எங்க அக்காவுக்கு போட்டுட்டு இன்னைக்கு எங்க பையனுக்கு போட்டுடுறேன். ஆளுக்கு ஒண்ணு வாங்கி கலத்துல போட்டுடுறேன்.
நல்லா இருக்கு. ஆ, இங்க பாருங்க, நீட்டா இருக்குமா.
நீட்டா இருக்குது சாமி, உள்ள போட்டா அப்படியே அழகா தெரியுது கண்ணு.
ம். உள்ள போட்டா நீட்டா அழகா இருக்கு. ம்.
சிம்பிளா அழகா தெரியுது, ஒண்ணும் பெருசா இல்ல.
ரெண்டு பவுனு, ரெண்டு பவுனு யாரு கேட்டாலும் ரெண்டு பவுனு சொல்லிக்க வேண்டியதான்.
ஆமா, என்ன தப்பை நம்ம ஓப்பனா நம்ம வாழ்ந்து போடுறோம். என்ன தப்பை வேண்டு
என் அம்மாவுக்கு இந்த டச் போன் வாங்கி தரும்போது என்ன சொல்லுச்சு, என்ன சொன்னேன், வேண்டாம் எனக்கெல்லாம் யூஸ் பண்ண தெரியாது, யூஸ் பண்ண தெரியாதுன்னு எங்க அம்மா சொல்லுச்சு.
தெரியாதுன்னு.
பட்டன் போன் யூஸ் பண்ணிட்டு இருந்துச்சு.
ஆமா, கண்டிப்பா
இப்ப வந்து விட்டு பூந்து விளையாண்டுட்டு இருக்குங்கம்மா. எல்லாம் கத்துக்கிட்டேம்மா.
கத்துக்கிட்டு இன்னும் நல்லா நிறைய தெரியல கண்ணு, சும்மா சிம்பிளா தெரியுது.
ம்.
இது இரநூத்தி ரெண்டு ரூபாய்க்கு நல்லா தான் இருக்குது. இது
ம்.
பெரிய இரநூத்தி ரெண்டு ரூபாய் எவ்வளவு நச்சுன்னு இருக்குது பாருங்க. வேணா ஆர்டர் போட்டு நீங்களும் வாங்கிக்காங்க. நான் விளம்பரத்துக்குலாம் இல்லை, சும்மா நான் பார்த்தேன் உங்களுக்கு சொல்றேன். வாங்கி வச்சுட்டு டக்குன்னு எடுத்து போட்டுக்கலாம். காலத்துக்கு ஒரு ஒரு அழகா இருக்குன்னு வச்சுக்கலாம். ஒரு சைன் போட்டாலும் நச்சுன்னு தெரியும்.
இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக வந்து அந்த அகாரோடைய குக்கரும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த ரெசிப்பியும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அம்மா வந்து இந்த செயின் வாங்கி கொடுத்தது வந்து நான் கொஞ்சம் கூட இமேஜினே பண்ணல. ஆனால் வந்து எங்கள் அம்மா வந்து வாங்கி கொடுத்தது வந்து உண்மையாலுமே ரொம்ப ஹாப்பி. எனக்கு செயின் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ செயின் நல்லா இருக்கா இல்லையான்னு மறக்காமல் நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்லேயும் பெரியவங்களாக இருந்தாங்கன்னா இந்த மாதிரி டச் ஃபோன்லாம் வாங்கி கொடுங்க. ஏன்னா அவங்களுக்கான டைம் வந்து அந்த ஃபோனில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு மன நிம்மதியெல்லாம் கிடைக்கும். ஸோ வாங்கி அவங்ககிட்ட இல்லைன்னா நீங்களும் வாங்கி கொடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா இன்னும் நம்ம அம்மா கை பக்குவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you.